Welcome to imperfect show finance. நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் 374 புள்ளிகள் அதிகரித்து 22,535 முடிஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் 1089 புள்ளிகள் அதிகரித்து 74,227 முடிவடைஞ்சிருக்கு. நேற்று மார்க்கெட் கீழே சரிஞ்சிருந்தது, இன்னைக்கு எழுந்திருச்சிருச்சு. தொடர் ஏற்றமா இருக்குமா அப்படிங்கிறத நம்ம நாகப்பன் சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
எஸ் சார், நேற்று சரசாசரான்னு இறங்குச்சு, இன்னைக்கு லைட்டா மேலே ஏறி இருக்கு.
ஆமா
இது எப்படி சார் மார்க்கெட் சரியாயிடுச்சா?
ஆமா.
இனிமேட்டு ஏற்றம் தானா, இல்லை ஒரு சின்ன ஏற்றமா திருப்பி நாளைக்கு நீங்க சொன்ன மாதிரி டெட் கேட் பவுன்ஸ் தானா இது?
இல்ல, நம்ம தான் நேற்று பேசணும் இல்லையா, இந்த வாரத்தினுடைய இடையில நான் இன்னைக்கு எதிர்பார்க்கல, நாளை வரும் அல்லது நாளை மறுநாள் வரும்னு எதிர்பார்த்தேன். ஒரு புல் பேக் ரேலி வரும் நிச்சயமா அப்படின்னு எதிர்பார்த்தேன். ஆனா அது இன்னைக்கே வந்திருக்கிறத பார்க்க முடிகிறது. என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு தேதிக்கு இது புல் பேக் ரேலி தான். அப்கோர்ஸ் நேற்று எதெல்லாம் நெகட்டிவா இருந்ததோ அதெல்லாம் இன்னைக்கு பாசிட்டிவா இருக்கிறத பாக்குறோம். நேற்று இண்டெக்ஸ்ல 30 ஸ்டாக்கும் நெகட்டிவா இருந்தது, இன்னைக்கு அதுல 29 ஸ்டாக் பாசிட்டிவா இருக்கு, ஒண்ணு மட்டும் தான் நெகட்டிவா இருக்கு. அதே மாதிரி தான் நீங்க பிராடர் மார்க்கெட்லயும் பாத்தீங்கன்னா நேற்று வந்து மிக அதிக அளவுல வந்து பங்குகள் வந்து வீழ்ச்சியை சந்தித்திருந்தது, 1க்கு 6 1க்கு 7ன்னு. இன்னைக்கு பார்த்தா அதுக்கு நேர்மாறாக விலை குறைந்த பங்குகள் ஒன்னொன்னுக்கும் நிகராக 3க்கும் மேற்பட்ட பங்குகள் வந்து விலை ஏற்றத்தில் இருக்கிறத பாக்குறோம். பிஎஸ்சியில என்எஸ்சியில வந்து கிட்டத்தட்ட 4க்கும் மேற்பட்ட பங்குகள், ஒன்னு குறைஞ்சிருந்தா 4 பங்குக்கு மேல வந்து விலை அதிகரிச்சிருக்கிறத பாக்குறோம். எல்லா செக்டாருமே வந்து நேற்று வீக்கா இருந்தது, எல்லா செக்டாருமே இன்னைக்கு பாசிட்டிவா இருக்கு. ஸோ கம்ப்ளீட் டயகனலி ஆப்போசிட்டான ஒரு மூவ் வந்து இன்னைக்கு மார்க்கெட்ல பாக்குறோம். முக்கியமா வந்து 2-3 நாட்கள், 3 நாட்கள் கிட்டத்தட்ட தொடர்ந்து வந்து பங்குச்சந்தை இறக்கத்தை சந்தித்ததன் காரணமாக இந்த பவுன்ஸ் பேக் வந்து அமெரிக்க சந்தைகளிலும் எதிர்பார்க்கப்பட்டது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நேற்று எப்படி ஜப்பானிய பங்குச்சந்தை 9% மேல வீழ்ச்சியை சந்தித்தது, இன்னைக்கு பாத்தீங்கன்னா 5% மேல ஏற்றத்துல இருக்கு. அது மாதிரி ஐரோப்பிய பங்குச்சந்தைகள் எல்லாமே கிட்டத்தட்ட 2% ஏறி இருக்கு. ஆஸ்திரேலிய பங்குச்சந்தை 2% ஏறி இருக்கு. ஷாங்காய், ஈவன் அமெரிக்க பங்குச்சந்தை கூட இப்ப பாத்தீங்கன்னா வந்து US 30 வந்து 2% ஏறி இருக்கு. US 100 1% ஏறி இருக்கு. US 500ங்கிறது வந்து இந்த S&P 500 மாதிரி அது வந்து 1% மேல ஏறி இருக்கு. ஸோ அமெரிக்க பங்குச்சந்தையில இன்னைக்கு வந்து ஒரு கேப் அப் ஓப்பனிங்னு சொல்லுவாங்க. நேற்று முடிவை விட கொஞ்சம் அதிகமாக கணிசமாக ஏற்றத்தில் இன்னைக்கு பங்குச்சந்தை துவங்கும் என்ற எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ அதனுடைய தாக்கம் ஒரு 3 நாட்கள் இறங்குனதுனால ஒரு புல் பேக் ரேலியும் மற்ற சந்தைகளுடைய ஒரு பாசிட்டிவ் சைனும் சேர்ந்து கொள்ள இங்க வந்து அந்த ஒரு பாசிட்டிவ் ரேலி வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். திரும்ப வந்து முதலீட்டாளர்கள் வந்து கவனமா இருக்கணுங்கிறத நம்ம சொல்ல வேண்டியது இல்லை. இது வந்து மொமெண்டம் ட்ராப்பா கூட இருக்கலாம்.
நிச்சயம் சார்.
மொமெண்டம் ட்ராப்னு சொல்லுவோம். ஒரு அந்த ட்ராப்ல போய் மாட்டிக்காம இருக்கணும்.
ம்.
வாங்கவே வேண்டாம், இன்வெஸ்ட் பண்ணலாம்னு சொல்லல, பட் இதுதான் நிச்சயம், இனிமே அடுத்த வேறுமுகம் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி விழுந்தடிச்சு வாங்காதீங்க. நம்ம முதல்ல சொன்ன மாதிரியாவே காஷியஸ் அப்ரோச் எப்போதும் இம்பார்ட்டன்ட்.
ம். இது பர்மனன்ட் இல்லைங்கிறத நம்ம மனசுல வச்சுக்கணும் சார்.
ஆமா ஆமா ஆமா.
ஓகே. இது டாலருக்கு நிகரான இந்திய மதிப்பு, டாலருடைய விலை அதெல்லாம் எப்படி சார் இருக்கு?
அதுவுமே கூட பாத்தீங்கன்னா வந்து கடந்த ஒரு வாரம் 10 நாளைக்கு பிறகு டாலருடைய மதிப்பு மீண்டும் அதிகரிக்க துவங்கி இருக்கு. இன்னைக்கு வந்து 86 ரூபாய் 40 பைசா தேசிய பங்குச்சந்தையினுடைய முன்பேற வணிகத்துல. இது 85.50 கிட்ட இருந்தது ஒரு வாரம் முன்பு வரை. அதுல இருந்து 1 ரூபாய் கிட்ட இன்னைக்கு ஏறி இருக்கு இந்த ஒரு 4-5 நாட்கள்ல. இன்னைக்கு மட்டுமே வந்து 40 பைசா அதிகரிச்சிருக்கிறத பாக்குறோம். கிட்டத்தட்ட 0.5% ஏற்றத்தில் டாலருடைய முன்பேர வணிகத்துல இருக்கு. காரணம், சர்வதேச சந்தையில எகைன் டாலர் $101 கிட்ட வந்தது அமெரிக்க டாலர் இண்டெக்ஸ். திரும்ப இன்னைக்கு பாத்தீங்க, நேற்றுக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப ஏறல, பட் நேற்று வந்து நம்முடைய வணிகத்திற்கு பிறகு அதிகரிச்சது. இப்ப 103 தாண்டி வணிகம் நடந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இந்த ஒரு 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 வாரத்துக்குள்ள 4-5 நாட்களுக்குள்ள வந்து ஒரு 1.5% அல்லது 2% ஏறி இருக்கிறத பாக்குறோம்.
ம். ம்.
அந்த 103ன்னு திரும்ப ஏறி இருக்கிறதுனால இங்கேயுமே பாத்தீங்கன்னா அந்த ஒரு ஏற்றம் இருக்கிறதை பார்க்கிறோம்.
கோல்டு சில்வருங்க சார், commodity market.
Commodities மார்க்கெட்டுமே அகைன் ரொம்ப பாசிட்டிவா இருக்கிறத பார்க்க முடிகிறது. அதற்கு ரெண்டு காரணங்களை சொல்லலாம். ஒரு காரணம் பகுதி காரணம், அமெரிக்க பங்குச்சந்தை சர்வதேச சந்தைகள்ல தங்கத்தினுடைய விலை பெரிய இறக்கத்தை சந்திக்கல. இறக்கத்தை சந்தித்த வெள்ளியினுடைய பங்கு விலை கூட கொஞ்சம் சின்ன ஏறுமுகத்துல இருக்கு, $30 தாண்டிடுச்சு. தங்கம் வந்து $3000 மேலதான் இன்னும் வணிகம் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ நெகட்டிவ் ட்ரெண்ட் இல்ல, ஸ்லைட்லி பாசிட்டிவ் ட்ரெண்ட், 1% கிட்ட ஏறி இருக்கு, $30 ஏறி இருக்கு. அதன் காரணமாக இங்க உள்ளூர் சந்தையிலும் தங்கம் வெள்ளியினுடைய விலை ஏறி இருக்கு. ரெண்டாவது, டாலருடைய மதிப்பு உயர்ந்ததன் காரணமாகவும் இங்க வந்து அதனுடைய ரூபாய்க்கு நிகராக அதனுடைய அதிக ரூபாய் கொடுத்து வாங்க வேண்டியிருக்கும் இல்லையா, அதன் காரணமாகவும் ரெண்டு ரீசன்னால வந்து தங்க வெள்ளியினுடைய விலை 1%க்கு மேல ஏறி இருக்கு. தங்கத்தினுடைய விலை 88,000 தாண்டிடுச்சு. நேற்றே கூட மாலை வந்து நம்ம நிகழ்ச்சிக்கு பிறகு பார்த்து வந்து தங்கத்தினுடைய வெள்ளியினுடைய விலை அதிகரிச்சிருந்தது. வெள்ளி ஏன்னா அதனுடைய வணிகம் வந்து இரவு 11:30 மணி வரைக்கும் நடக்கும், நள்ளிரவு கிட்டத்தட்ட நள்ளிரவு வரை நடக்கும். வெள்ளியினுடைய விலையும் 1% தாண்டிடுச்சு, கிட்டத்தட்ட 90,000க்கு அருகாமையில் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். கச்சா எண்ணெயினுடைய விலை மட்டும் பெரிய அளவுல அதிகரிக்கலை, 5200 அப்படிங்கிற லெவலில் தான் இருக்கு. இன்டர்நேஷனல் மார்க்கெட்லையும் $61 கீழே தான் இருக்கு. 59 வரைக்கும் வந்தது, ஒரு ரெக்கவரி இருந்தது, பட் இப்போ 60, 61 வரைக்கும் போயிட்டு கீழே இறங்கிட்டு இருக்கு.
பங்குச்சந்தையில இந்த சூழல்ல ஏதாவது ஐபிஓ லிஸ்டிங் ஆயிருக்குங்களா?
லிஸ்ட் ஆயிருக்கு. என்னால் பங்குச்சந்தையில் போன வாரம் வெளியான பங்குகள், குறிப்பாக 2 பங்குகள் வந்து இன்றைக்கு பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்டது. நேற்று கூட வந்து 2 பட்டியலிடப்பட்டது. இன்னைக்கு வந்து இன்ஃபோனேட்டிவ் சொல்யூஷன்ஸ் அப்படிங்கிற ஒரு ஐபிஓ, எஸ்எம்இ நிறுவனம் அது 60 கோடி தான் அவங்க, அதாவது 25 கோடி தான் அவங்க திரட்டிய நிதி. அந்த பங்கு வெளியிடப்பட்ட விலை 79 ரூபாய், வெளியிடப்பட்ட விலை 79.
ம்.
இன்னைக்கு பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்டு வணிகத்தில் முடிவடைந்திருக்கக்கூடிய விலை 60 ரூபாய். கிட்டத்தட்ட 20% கிட்ட அது அதனுடைய வீழ்ச்சி இருக்கிறது, அதுக்கு மேல இருக்கிறத பார்க்க முடிகிறது.
ம்.
ஒரே நாள்ல பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்ட அன்று இத்தனைக்கு இன்னைக்கு பங்குச்சந்தை பாசிட்டிவா முடிவடைஞ்சிருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இன்னொன்னு வந்து பினரு கமர்ஷியல் அப்படிங்கிற நிறுவனத்துடைய ஐபிஓ, இதுவும் ஒரு எஸ்எம்இ ஐபிஓ, 51 ரூபாய்க்கு இதனுடைய பங்குகளை வெளியிட்டார்கள். இன்னைக்கு 55 ரூபாயை ஒட்டி முடிவடைந்திருக்கிறது. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இதற்கு முன்னு சொன்ன இல்லையா, இன்ஃபர்மேட்டிவ் சொல்யூஷன்ஸ்ங்கிறது 79 ரூபாய்க்கு பங்குகளை வெளியிட்டாங்க. இந்த பங்கு வெளியீடு 25 கோடி ரூபாய் கேட்ட பொழுது அவர்கள் கேட்டதை விட 100 கோடிக்கு மேல் வந்து அவங்களுக்கு விண்ணப்பம் வந்தது.
ம்.
100 கோடி ரூபாய்க்கு மேல், 4 மடங்குக்கு மேல் அவங்களுக்கு வந்து ஓவர் சப்ஸ்கிரைப் ஆனிச்சு. ஆனால் இந்த ஒரு போன வாரம் தான், ஆனா அந்த 79 ரூபாய்ங்கிறது இன்னைக்கு 60 ரூபாய்க்கு தான் ஒரு பாசிட்டிவான மார்க்கெட்லயே பங்குச்சந்தையில பட்டியலிடப்பட்டிருக்குங்கிறத நம்ம பாக்குறோம். ஸோ எகைன் நம்ம காஷன் பண்ணிக்கிட்டு இருந்தது சரிங்கிறது இங்கும் நிரூபணமாயிருக்குதுன்னு நம்ம பார்க்கிறோம்.
ம். சார், இப்போ இந்த டேரிஃபால நிறைய செக்டார் வந்து பாதிக்கப்படும்லாம் சொல்றாங்களே சார். இப்போ அந்த துறைகள் பாதிக்காம இருக்கிறதுக்கு இந்திய கவர்மெண்ட் ஏதாவது ஸ்டெப்ஸ் எடுக்கிறாங்களா?
இல்ல, அதை பத்தி ஆலோசிச்சுக்கிட்டு இருக்காங்க அவங்க. அது சம்பந்தமாக என்ன பண்ணலாம் அப்படின்னு, அதாவது எந்தெந்த துறைகள் பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த எக்ஸ்போர்ட்டர்ஸுக்கு, அந்த ஏற்றுமதி செய்பவர்கள் தான் பெரும்பாலும், ஏற்றுமதி செய்பவர்களுக்கு ஏதாவது ஒரு ஊக்கத்தொகையோ அல்லது இந்த டேரிஃப் ஹைக்ல இருந்து அவர்களை பாதுகாத்துக் கொள்வது. நேற்றே பேசினோம், அந்த உற்பத்தியாளர்கள் எல்லாம் கேட்டிருக்காங்க, அமெரிக்க நிறுவனங்கள் எங்கள்கிட்ட இருந்து டிஸ்கவுண்ட் கேட்கறாங்க, இந்த டேரிஃப்னால வந்து அவங்களுடைய இறக்குமதி விலை அதிகரிக்கிறது, அதை சரி செய்யறதுக்கு நீங்க எங்களுக்கு டிஸ்கவுண்ட் கொடுங்கன்னு கேட்கறாங்க. இவங்க டிஸ்கவுண்ட் கொடுக்கலான்னா கொடுக்க முடியாத ஒரு சூழல்ல இருக்காங்க, அதனால அரசாங்கத்திடம் உதவி கேட்கறாங்கன்னு சொல்லி பேசிட்டு இருந்தோம். இன்னைக்கு அது அரசு வந்து கன்சிடர் பண்றதாக ஊகங்கள் எல்லாம் வெளியாகி இருக்கிறது. அது எவ்வளவு தூரம் உண்மைன்னு தெரியல, நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். பட் புதிய திட்டங்கள் ஏதாவது இன்சென்டிவ்ஸ் கொண்டு வரப்படலாம்ங்கிற அறிகுறிகள் தெரிகிறது, டேரிஃப்ல நெகோசியேஷன்ல ஏதாவது பிரச்சனை இருந்தா. பட் என்னுடைய ரீடிங் என்னன்னா, ட்ரம்ப் வந்து சொல்லும் பொழுது என்ன சொன்னார்னா, உங்களுடைய டேரிஃபுக்கு நிகராக மட்டும் நான் டேரிஃப் போடல, டேரிஃப் தவிர நீங்க வேறு சில உங்களுடைய கரன்சி கூட அதை டிவேல்யூ பண்ணி நீங்க அதுல வந்து உங்க ஏற்றுமதியாளர்களுக்கு பெனிஃபிட் கொடுக்குறீங்க. இந்தியா மாதிரி பல நாடுகள்ல இருந்து ஏற்றுமதி பண்ணும் பொழுது டாலர் அப்ரிஷியேட் பண்ண விட்டு உங்க கரன்சியை டிப்ரிஷியேட் பண்றதன் மூலமாக அவங்க ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒவ்வொரு டாலருக்கும் நிகராக 80 ரூபாய்க்கு பதில் 87 ரூபாய் கிடைக்குது, 86 ரூபாய் கிடைக்குது. அதுவே ஒரு லாபமாக உங்களுக்கு இருக்கு. அந்த மாதிரியாவும் நீங்க செயற்கையாக செய்கிறீர்கள். இதெல்லாம் இதுக்கெல்லாம் நான் அப்புறம் வர்றேன், பின்னால வந்து கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு அவரு.
<laughs>
ஸோ அதனால இவங்க இன்சென்டிவ் கொடுத்தால் அது ஒரு தற்காலிகமானதாக தான் இருக்கும். அதுக்கு பிறகு அதற்கும் அவர் ஏதாவது சொல்லலாம், அதற்கான வாய்ப்புகள் இருக்கு, நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
சைனா வேற 34% போட்டிருந்தாங்க சைனா மேல.
ஆமா ஆமா
இப்ப திருப்பியும் வந்து ஏதோ பண்ணீங்கன்னா இன்னும் அதிகப்படுத்துவேன்னு ட்ரம்ப் வந்து கோவமாய் சொல்லியிருக்காரு. இது எப்படி சார் பாதிப்பை ஏற்படுத்தும்?
ஆமா. இதுல ரெண்டு விஷயத்த சொல்லணும். ஒன்று, அவங்க 34% போட்டதுக்கு இவங்களும் கவுண்டரா 34% சைனா போடுறாங்க. அப்ப திரும்ப நான் 50% போடுவேன்னு அவர் மிரட்டி இருக்காரு. இப்படியே ஒத்தைக்கு ஒத்தைன்னு நம்ம போட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா அது எங்க போய் நிற்கும்னு தெரியல.
ம்.
பட் இதற்கு நடுவுல வந்து இதனுடைய பெனிஃபிஷியரி யாருன்னு பாத்தீங்கன்னா இந்தியாவாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. என்ன காரணம்னா, அமெரிக்காவில் ஐபோன் மிகப்பெரிய அளவுல விற்பனை ஆகக்கூடிய ப்ராடக்ட், ஆப்பிள் நிறுவனம், அந்த நிறுவனத்தினுடைய மொத்த விற்பனையில 50% மேல வந்து விற்பனை வந்து அந்த ஐபோன் தான். மிச்சம் தான் அவங்களுடைய அந்த லேப்டாப், கம்ப்யூட்டர்ஸ், மற்ற ப்ராடக்ட்ஸ் எல்லாம், வாட்சஸ் எல்லாம். ஸோ அந்த 50% மேல அவங்களுக்கு ரெவன்யூ தரக்கூடிய அந்த ஆப்பிள் ப்ராடக்டினுடைய மேஜர் ப்ரொடக்ஷன் 2-3 நாடுகள்ல இருக்கு. அதுல சைனாவும் இந்தியாவும் முக்கியமானவை. ஸோ சைனால 34% டியூட்டி போட்டதுனால இது சைனால இருந்து இறக்குமதி செய்யும் பொழுது அந்த அவங்களுடைய அடக்க விலை அதிகரிக்கிறதுனால இப்ப என்ன ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏன்னா இந்தியானா 26% தான், 8% வித்தியாசம் இருக்கு சைனாவுக்கும் இந்தியாவுக்கும். ஸோ அசியூமிங் that சைனாவினுடைய அடக்க விலை அவங்களுடைய உற்பத்தி காஸ்ட் குறைவா இருக்குன்னா அந்த 8%க்குள்ள இருக்குதுன்னா பிரச்சனை இல்லை. அது மேல இருக்குதுன்னா இந்தியாவை நோக்கி இந்த எக்ஸ்போர்ட்ஸ் வந்து இந்தியாவிலிருந்து மிக அதிக அளவுல அமெரிக்கா வந்து இறக்குமதி செய்வதற்கு வாய்ப்பு இருக்கு. உற்பத்தி அந்த சென்டரை இந்தியாவுக்கு ஷிஃப்ட் பண்றதுக்கோ அல்லது இந்தியாவில் அதிகப்படுத்துவதற்கோ வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. இது ஓரளவுக்கு உடனே பண்ண மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்ப இருக்க உற்பத்தியை அதிகரிக்கலாம், அது வேணா பண்ணலாமே தவிர புதிதாக ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் கிரியேட் பண்ணுவாங்களாங்கிறது டவுட்ஃபுல் இப்ப இருக்க சுச்சுவேஷன்ல. இந்த டாரிஃப் வார் எப்படி செட்டில் ஆகுது, இது நிரந்தரமானதான் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு பிறகுதான் இந்த மாதிரியான நிகழ்வுகள் இருக்குமே தவிர இதுல எங்கேயாவது அட்ஜஸ்ட்மெண்ட் நிகழ்ந்துருச்சுன்னா இப்ப இவ்வளவு தூரம் எடுத்த எஃபர்ட் எல்லாம் வேஸ்டா போயிடும்.
ம்.
அதனால உடனடியா பண்ண மாட்டாங்க. பட் டவுட் சை இந்த டிஃபரன்ஷியல் டேரிஃப்ங்கிறது இந்தியாவுக்கு பெனிஃபிட்டா இருக்கலாம், இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு, இந்தியா அட்வான்டேஜா எடுத்துக்கலாம்ங்கிறதுக்கு இது ஒரு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, கடந்த 2 நாட்களாக ஆப்பிள் பங்கு வந்து நாஸ்டாக்கினுடைய அந்த குறியீடுகளில் முக்கியமான அங்கம் வகிக்கக்கூடிய பங்கு. இந்த ஆப்பிள் நிறுவனத்தினுடைய பங்குகள் பாத்தீங்கன்னா அதனுடைய விலை வந்து $223 இருந்தது 2-3 நாட்களுக்கு முன்பு. இந்த கடந்த 2 நாட்கள்ல மட்டும் 20% கிட்ட வீழ்ச்சியை சந்தித்து இப்ப $183 வந்திருக்கு. இப்போ கிட்டத்தட்ட $40 வந்து காணாம போயிடுச்சு. அந்த 20% வீழ்ச்சி அந்த பங்கினுடைய விலையில மார்க்கெட் கேப்லங்கிறப்ப அது வந்து எதை ரிஃப்ளெக்ட் பண்ணுதுன்னா அந்த நிறுவனத்தினுடைய லாபம் அடி வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி இதை சைனாவினுடைய ஏற்றுமதியை நம்பி இருந்தால் அவங்களுடைய அடக்க விலை உயருங்கிறத காட்டுகிறது.
ம்.
இது ஒரு உதாரணம் இந்த டாரிஃப் வாரினுடைய பாதிப்பு எப்படி இருக்கும், இருக்கலாம் அப்படிங்கிறதுக்கு.
சார், இப்ப அமெரிக்கர்களுடைய நன்மைக்கு தான் பண்றேன் அப்படின்னு ட்ரம்ப் சொல்றாரு. ஆனா இப்ப இது ஆப்பிள் எடுத்து பார்த்துட்டாலே பாதிக்கப்படுறது போறது என்னமோ அமெரிக்கர்கள் தான்.
ஆமா
இதை எப்படி சார் புரிஞ்சுக்கிறது?
ஆமா அந்த மாரல் லேகும் நம்ம பேசணும் இல்லையா, அந்த ஒரு 41 பக்க அறிக்கை ஸ்டீஃபன் மீரான்னு சொல்லி அமெரிக்க வெள்ளை மாளிகையின் பொருளாதார நிபுணர்கள் குழுவினுடைய தலைவர் அவர் சொன்னது 2 விஷயங்களை சொன்னார்.
ம். ம்.
அமெரிக்கா சுப்பீரியாரிட்டி சுப்ரீமசி பெறணும்னா மீண்டும் இந்த மாதிரி உலக நாடுகளிலிருந்து நம்ம நிறைய வாங்கி குவிச்சிட்டோம், அவங்களுக்கு நிறைய பணத்தை கொடுக்க வேண்டியிருக்கு, அதை டாலரை வச்சு சரி கட்டிக்கிட்டு இருக்கோம். எதை வச்சு சரி கட்டுறோமோ அதையே வீக்கன் பண்ணிட்டோம்னா அவங்க எல்லாம் அடி வாங்குவாங்க. இப்ப டாலரை கொடுக்குறோம், டாலரை வந்து ஸ்ட்ரென்த்தா இருக்க ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால தான் நமக்கு 80 ரூபாய்க்கு பதில் 87 ரூபா கிடைக்குது. அப்ப நமக்கு 7 ரூபா லாபம் கூடுதலா கிடைக்குது. அதை டாலரை வீக்கெண்ட் பண்ணி திரும்ப 75 ரூபாய்ன்னு கொண்டு வந்துட்டா இந்த வெளிநாடுல இருந்து ஏற்றுமதி செய்பவர்கள் அடி வாங்குவார்கள். அதே சமயத்துல உள்ளூர் உற்பத்தியாளர்கள் வந்து ஒரு இன்சென்டிவைஸ் பண்ண மாதிரி இருக்கும். நீ அங்கேயே பண்ணிட்டு இருக்க, அதுக்கு பதில் இங்கே உற்பத்தி பண்ணு அப்படின்னு சொல்றதுக்கு இது ஒரு ஏதுவா இருக்கும் அப்படிங்கிறது. அதனால இன்னொரு ஒரே கல்லுல ரெண்டு மாங்கங்கிற மாதிரி டாலர் ரிசர்வ் வைத்திருக்கக்கூடிய நாடுகளுக்கு இதுல வந்து பெருத்த அடி விழுகும் அந்த அதனுடைய மதிப்பு குறையும் பொழுது. ஸோ இது மாதிரி 2 விஷயங்கள் காரணமாக பண்ணலாம்னு அவர் சொன்னார். அதை தான் இவங்க செய்யறாங்களான்னு அவங்க அபிஷியலா எங்கேயும் சொல்லல. ஸோ இதனால வந்து ஒரு விஷயம் என்ன நடக்கும்னா, தற்காலிகமாக அமெரிக்காவில் எந்த விதமான உற்பத்தி வசதிகளையும் உருவாக்கிட்டு இதை பண்ணாம உருவாக்குவதற்கு முன்பே இதை செய்யறதன் மூலமாக அவர் என்ன சொல்றாருன்னா, நான் தான் பெரிய கன்சியூமர் உலகத்திலேயே, நீ என்கிட்ட தான் விற்க முடியும், என்கிட்ட நான் வாங்க மறுத்தால் நீ வந்து எங்க விற்ப அப்படின்னு கேட்கிறாரு. அதே மாதிரி நாங்கள் விற்க மறுத்தால் என்ன ஆகுங்கிற கேள்விக்கும் எதிர் கேள்வி எழலாம். ஓகே, சில முக்கியமான அதனாலதான் ஒரு பார்மசூட்டிக்கல் ஃபார்மாவை டச் பண்ற இது வரைக்கும், ஏன்னா நம்ம விற்க மறுத்தால் அந்த நாடு என்ன ஆகுங்கிறது ஒரு கேள்வி இருக்குது. ஸோ அதனால அதை டச் பண்ணாம மற்றதை டச் பண்ணிட்டு இருக்காரு. கொஞ்சம் லக்ஸுரி ஐட்டம்ஸ், கொஞ்சம் லைஃப் ஸ்டைல் ஐட்டம்ஸை டச் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இது வந்து நிச்சயமா அமெரிக்கர்களுக்கு காஸ்ட் ஆஃப் லிவிங் அதிகப்படுத்தும். அந்த இறக்குமதி தீர்வையின் மூலமாக அவர்களுடைய அடக்க விலை உயரும், பணவீக்கத்திற்கு வழிவகுக்கும். ஏற்கனவே வந்து பற்றாக்குறையில் இருக்கக்கூடிய அவங்களுடைய பட்ஜெட் இந்த பணவீக்கத்தின் காரணமாக இன்னும் அதிகரித்து இதுக்கு அதிக கடன் வாங்க வேண்டி வரும் அமெரிக்க அரசாங்கம். அப்படி கடன் வாங்க, ஆனால் ஒரு விஷயம் அங்க நடந்திருக்கு, அந்த ஈல்டு குறைஞ்சிருக்கு. ஸோ அதனால அவங்க புதிய கடன் பத்திரங்கள் வெளியிடும் பொழுது குறைந்த வட்டிக்கு வெளியிடலாம் என்ற ஒரு கருத்தும் நிலவுகிறது. அந்த பாசிட்டிவ் சைடை நம்ம பார்க்கணும். பட் அப்படி வாங்கும் பொழுது அப்ப வட்டி விகிதம் அதிகரிக்கலாம் பின்னால், இப்ப இல்லைனாலும் இப்ப குறைஞ்சிக்கிட்டு வந்தா கூட பின்னால் அதிகரிக்கலாம். ஸோ வட்டி விகிதம் குறையும், ஃபெடரல் ரிசர்வ் வந்து குறைப்பாங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் அது குறையாமல் அதிகரிச்சால் அதுவுமே ஒரு நெகட்டிவ். ஸோ தற்காலிகமாக இது ஒரு until they create their own complete manufacturing facility, அது பண்ற வரைக்கும் இது அந்த சில குறிப்பிட்ட சில ப்ராடக்ட்ஸ்ல இது நிச்சயமாக வந்து அமெரிக்கர்களையும் பாதிக்கும்.
ம்.
அதனாலதான் அமெரிக்க நிறுவனங்களுடைய பங்குகள் எல்லாமே பெரும் வீழ்ச்சியை கடந்த 2-3 நாட்கள்ல சந்தித்ததை நம்ம பார்த்தோம். 10% வீழ்ச்சி 2 நாள்ல அமெரிக்கால நடந்திருக்கு அப்படிங்கிறப்போ ஒட்டுமொத்த குறியீடு வீழ்ந்திருக்குங்கிறப்ப அந்த தாக்கத்தை தெளிவாக காட்டுகிறது.
ம்.
பொறுத்திருந்து பார்க்கலாம்.
நம்ம முதலீட்டாளர்களுக்கு வேற ஏதாவது சிறப்பு செய்தி இருக்குங்களா சார்?
ஒரே ஒரு சிறப்பு செய்தி தான் இருக்கு. நாளைக்கு மத்திய ரிசர்வ் வங்கியினுடைய இந்த மானிட்டரி பாலிசி கமிட்டி சந்திப்பு இப்ப நடந்துகிட்டு இருக்கு. அது முடிவடையக்கூடிய தினம். நாளை வந்து மத்திய ரிசர்வ் வங்கி கவர்னர் ஊடகங்களை சந்திப்பார். அதுல வந்து வட்டி விகிதம் குறித்த repo rate, reverse repo rate, இந்த ரேட், அதே மாதிரி மார்ஜினல் ஸ்டாண்டிங் ஃபெசிலிட்டி, மற்ற வங்கித்துறை சார்ந்த அந்த ஃபெசிலிட்டிஸ், அது சம்பந்தமான விஷயங்கள் குறித்து பேசுவார். வட்டி விகிதம் குறைக்கப்படலாம் என்ற பெரிய எதிர்பார்ப்பு நிச்சயம் சந்தையில் இல்லாமல் இல்லை. அது நடக்குமா இல்லையாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். அது நடந்தால் சந்தை வந்து ஓரளவு டெம்பரரியா ஒரு ஸ்டேபிளா இருக்கும். அது நடக்கலைன்னா கொஞ்சம் டெம்பரரியா வந்து ஒரு நெகட்டிவ் பார்வையா பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் நிச்சயமா கிடையாதுன்னு தான் நான் நினைக்கிறேன் இப்ப. ஏன்னா சென்ற மாதம் பணவீக்கம் ஓரளவு கட்டுக்குள் இருக்கு, பெருசா குறையலைனாலும் சரி ஒரு கட்டுக்குள் இருப்பதை நாம் பார்த்தோம். ஸோ அதனால வந்து இந்த வட்டி விகித எதிர்பார்ப்பு நாளை காலை சந்தை துவங்கிய பிறகு கிட்டத்தட்ட ஒரு 10 மணி ஆயிடும்னு நினைக்கிறேன். அந்த டயத்துல இது குறித்த அறிவிப்புகள் வெளிவரலாம். அது எப்படி போகுதுங்கிறத நாளை நம்ம விவாதிப்போம்.
நிச்சயம் சார். சார் ரொம்ப நன்றி சார். ரொம்ப எளிமையா பல கேள்விகளுக்கு ரொம்ப அருமையா வந்து பதில் சொல்லியிருந்தீங்க. சார் ரொம்ப நன்றி sir. Thank you so much sir.
நன்றி, நன்றி.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற business மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.